இந்த வருஷம் நீங்க சேமிப்போட முக்கியத்துவத்தை கம்பல்சரி உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் வருங்க. கணவன் மனைவி பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா அதுவும் இந்த சமயத்துல தீரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பெரிய பதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. ரொம்ப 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 யோசிக்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு முடிவெடுத்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்பவே சாதகமா முடியுங்க. வாழ்க்கை துணையை வந்து எப்பயுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க இந்த மிதுன ராசிக்கு. ஆஹ் பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்க்கறனால நிறைய பயணங்கள் போகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குங்க. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையான கலவையான பலன் தான் ஒவ்வொரு ராசிகளுக்கும் கொடுக்க போகுதுங்க. ஏன் அப்படின்னா வருட கோள்களான மூன்று நான்கு கிரக பெயர்ச்சிகள் இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்குங்க. அதனால எல்லா ராசிகளுக்குமே ஒரு கலவையான பலனாக தான் இருக்க போகுது. முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதி புதன்கிழமை பிறக்குதுங்க. மார்கழி மாதம் பதினேழாம் தேதி. இதுல முதல் வருடத்துல முதல் முதலாக வரக்கூடிய பயிற்சி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சனி பயிற்சிங்க. இது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி நடை நடைபெறுதுங்க. இந்த சனி வந்து கும்பராசியிலிருந்து மேசராசிக்கு போறாருங்க. அடுத்து குரு பயிற்சி இது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசம் பதினான்காம் தேதி உங்களுக்கு புதன்கிழமை குரு பயிற்சி ஆகுறாருங்க. குருவானவர் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறாருங்க. அடுத்து ராகு கேது பயிற்சி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ராகு கேது பயிற்சி. ராகுவானவர் மீனத்திலிருந்து கும்பத்துக்கு ரிவர்ஸ்ல வர்றாருங்க. அதே மாதிரி கேது பகவான் வந்து கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு போறாருங்க. இதுதான் இந்த வருடத்துல மிக முக்கியமான கிரக பயிற்சிகளுக்கான காலங்க. இப்ப இந்த வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வரிசையா பார்ப்போம். மிதுன ராசிக்காரங்களுக்கான புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லி பார்ப்போங்க. மிதுன ராசிக்கான அதிபதி புதன் பகவான்ங்க. இந்த மிதுன ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா எதையுமே ஒரு திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்கங்க. ஒரு புத்திசாலிகளா இருப்பாங்க. ஒரு சிலர் ஒரு டிகிரி இல்லை படிக்காம கூட இருக்கலாம். ஆனா அவங்களோட திறமை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு டிகிரி வாங்கினவங்களுக்கு அதிகமா கூட அவங்களுக்கு அவ்வளோ திறமை இருக்குங்க. நல்ல புத்திசாலி, அந்த அளவுக்கு வந்து நகைச்சுவை விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பான இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு கலவையான பலனை கொடுக்க போகுதுங்க. உங்களை குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து நிறைய சுப விரய செலவுகளை பண்ணி கொடுத்துட்டு இருந்தாருங்க. இப்ப மே மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கோட ராசிக்கு உங்களை ராசியிலே வந்து உட்கார போறாரு. ராகுவை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்தவரை இப்ப ஒன்பதாம் இடத்துக்கு வர்றாருங்க. பாக்ய ராகு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கேது வந்து நான்காம் இடத்துல இருந்து மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்கு வராருங்க.
சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல பாக்கிய சனியாக இருந்தவர் இப்ப பத்தாம் இடமான கர்ம சனியா வர்றாருங்க. இப்ப உங்களுக்கு பொதுவா பலன் எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா உங்களோட தொழில் நல்லா இருக்குங்க. ஆனா அதிக எந்த அளவு நீங்க உழைப்பு போடுறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும். தொழிலை வந்து விரிவுபடுத்தி பார்க்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. உத்தியோகத்துல ஒரு நன்மை கம்பல்சரி உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருஷம் நீங்க சேமிப்போட முக்கியத்துவத்தை கம்பல்சரி உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் வருங்க. வெளிநாடு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு யோகமும், வீடு மாத்தலான் இருக்கீங்க ரொம்ப நாளா, இடம் ஒரு இடம் மாத்தலான் இருக்கும், தொழில் மாத்தலான்னு இருக்கும், உத்தியோகம் மாத்தலான் இருக்கவங்களா மாறக்கூடிய சூழல் நல்லாவே இருக்கு. ஆனா எதுக்கும் ஒரு சுய ஜாதகத்தை ஒரு ஜோதிடத்தை காமிச்சு அதுக்கப்புறம் நீங்க மாத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவி பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா அதுவும் இந்த சமயத்துல தீரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய ஆன்மீகம் பயணம் போவீங்க. ஆஹ் அது சீனியர் சிட்டிசனா இருந்தா கொஞ்சம் பிபி விஷயத்துலயும் ஹெல்த் விஷயத்துலயும் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்ப பாருங்க ஜோதிடம் கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வரும். நீங்க தாராளமா வந்து நீங்க கத்துக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பெரிய பதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. ஒரு விஷயத்துல மட்டும் இந்த மிதுன ராசிக்காரங்க கவனமா இருக்கணும். என்ன அப்படின்னா அடுத்தவங்க விஷயத்துல, அடுத்தவங்க குடும்ப விஷயத்துல நீங்க தலையிடக்கூடாது. அதே மாதிரி அடுத்தவங்களையும் உங்க குடும்ப விஷயத்துல தலையிடாம பாத்துக்கணுங்க. அது இந்த ஜ இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம். ஓகே, இப்போ வந்து குரு வந்து உங்களுக்கு எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களுக்கு மாதத்தோ வருடத்தோட முற்பகுதியில ஒரு அஞ்சு மாசம் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து சுபவிரிய செலவுகளை கொடுக்க போறாரு. அதனால குடும்ப சம்பந்தப்பட்டு ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்லாம் வைக்கணும் அந்த மாதிரினா தாராளமா இந்த சமயத்தை பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் ஜென்ம குருவா வர்றாரு. ஜென்ம குரு அதாவது உங்க ராசியில இருந்து அஞ்சு ஏழு ஒன்பதை பாக்குறாருங்க. ஜென்ம குரு வரனால எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு முடிவெடுங்க. ரொம்ப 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 யோசிக்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு முடிவெடுத்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்பவே சாதகமா முடியுங்க. குரு ராசியிலேருந்து அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த சமயத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக நிறைய சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குங்க. பிள்ளைகள் சம்பந்தப்பட்டு ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு வருடத்தோட முற்பகுதியில இருந்துச்சுன்னா அது இப்போ உங்களுக்கு தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்க பேச்சு பிள்ளைங்க கேட்கலேன்னு கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா இப்போ வருடத்தோட பிற்பகுதியில கட்டாயம் உங்க பேச்சு கேட்டு அவங்க நல்ல குழந்தைங்களா நடந்துக்குவாங்கங்க. குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். உங்க குடும்பத்துக்கு புது வரவு வரும். அதாவது ஆஹ் இந்த மிதுனராசிக்காரங்க அவங்களோட பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணணும்னு காத்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு திருமணமாகி உங்க குடும்பத்துக்கு புது வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அடுத்து வந்து ஏழாம் இடத்தை வந்து குரு பாக்குறாருங்க. ஏழாம் இடம் வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இடம்ங்க. வாழ்க்கை துணையை வந்து எப்பயுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க இந்த மிதுன ராசிக்கு. குறிப்பா இந்த காலத்துல கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. ஏற்கனவே ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதுவும் இப்போ வந்து தீர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்ப திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சுங்க, ரெண்டாவது திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கும் நடக்குமா அப்படின்னு கேட்டா அதுவும் கம்பல்சரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அற்புதமா இருக்குங்க. அடுத்து குருவோட பார்வை ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்குதுங்க. பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறது அவ்வளவு அற்புதமான அமைப்புங்க. மற்ற கிரகநிலைகள் சரியில்லைன்னா கூட இந்த ஒரு பார்வை பாக்கியஸ்தானத்துல குரு பார்க்கறது உங்களுக்கு அட்டகாசமான ஒரு நல்ல சூழலை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஒன்பதாம் இடம் வெளிநாட்டை குறிக்கக்கூடிய இடம். அப்ப நீண்ட நாளா வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகணும்னு கனவு கண்டுட்டு இருக்க, ஆன்சைட்டுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்க ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான வருடமா இருக்குங்க. ஏற்கனவே வெளிநாட்டுல இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிஆர் கிடைக்கல, சிட்டிசன்ஷிப் கிடைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் இப்போ வந்து உங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அருமையா இருக்கு. உங்களோட தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதுவும் இந்த சமயத்துல வந்து தீரப்போகுதுங்க. நான் வந்து ரிசர்ச் ஃபீல்டில் இருக்கேன், என்னோட ஆராய்ச்சி கல்வி என்னால் சரியா பண்ணவே முடியலைங்க அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த இந்த மிதுனராசிக்காரங்களுக்கும் இப்போ நீங்க அந்த உயர்கல்வியை கம்ப்ளீட் பண்ணுவீங்க. ஆராய்ச்சி கல்வி சூப்பரா இருக்கும். அது இல்லாமல் புதிய கண்டுபிடிப்புகள் நிறைய நீங்க பண்றதுக்கான அற்புதமான வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பனிரெண்டு நாலு ஏழாம் இடத்தை பார்க்குறாருங்க. அதனால உங்களோட முயற்சி, செய்தொழில், வியாபாரம் எல்லாமே நல்லா இருக்குங்க. பெரியவங்க, உங்க வீட்டில் இருக்க பெரியவங்களை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். ஏன்னா கர்மஸ்தானத்துக்கு சனி வர்றாரு. ஆஹ் பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்க்கறனால நிறைய பயணங்கள் போகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குங்க. அதுவும் தொழில் ரீதியாக, சனி தொழில்காரகனாச்சா, அதனால தொழில் ரீதியாக நிறைய பயணம் போவீங்க, தாராளமா போயிட்டு வரலாம். ஆஹ் அதுவும் குறிப்பா வந்து இருக்கிற வேலையை விட்டுட்டு புதுசா ஒரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம பண்ற முடிவு கரெக்டு தான் நானே யோசிச்சு முடிவு எடுக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து நான்காம் இடத்தை சனி பார்க்குறாருங்க. நிறைய பேர் இப்ப வீடு ஆல்டர் பண்ணுவீங்க. ரொம்ப நாளா நான் வீடு ஆல்டர் பண்றேன்னு பார்த்துட்டு இருக்கேங்க, எனக்கு அது வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா இப்ப நீங்க வீடு ஆல்டர் பண்றதுக்கு ஒரு சூப்பரான ஒரு காலமா இருக்குங்க. பழைய சொத்தை வித்துட்டு புது சொத்து வாங்கலான்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப சூப்பரான காலமா இருக்க போகுது. அடுத்து ஏழாம் இடத்தையும் வந்து சனி பார்க்குறாருங்க. ஏழாம் இடத்தை சனி பார்க்கறது கொஞ்சம் சரியில்லாத அமைப்பு நாம் எடுத்துக்கிட்டாலும் குருவோட பார்வையும் படுறதுனால கணவன் மனைவி எந்த ஒரு விஷயத்தையும் கலந்து ஆலோசிச்சு முடிவெடுத்தீங்கன்னா இந்த காலம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அதுவும் ராகு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனால மருத்துவத்துறையில நிறைய புதிய கண்டுபிடிப்புகள் வருங்க. தீர்த்த யாத்திரை நிறைய போவீங்க. குறிப்பா பெண் தெய்வம் இருக்க கோயிலுக்கு நீங்க வந்து நிறைய போகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. கேதுவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்காருங்க. நான்காம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு வர்றாரு. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் பலிதமாகும். ஒரு முயற்சி பண்ணாலும் அது உடனே பலிதமாகக்கூடிய ஒரு அமைப்புல உங்களுக்கு இருக்குங்க. இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையும் இப்ப உங்களுக்கு சரியாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு சூப்பரா இருக்குங்க. ஆன்மீக துறையில இருக்கிறவங்க இப்ப நீங்க ஃபேமஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கும் இந்த வருடம் ரொம்ப அற்புதமான வருடமா இருக்க போது. சரி, இந்த வருடத்தை இன்னும் வந்து சூப்பரான வருடமா மாத்திக்கிறதுக்கு பட்டீஸ்வரத்துல இருக்கக்கூடிய துர்க்கை வழிபாடு ரொம்பவே உங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாம ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க.
அஞ்சு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வருடத்துல ஒரு முறையாவது உங்களால முடிஞ்ச உதவியை பண்றது ரொம்ப சாதகமாக இந்த வருஷத்தை உங்களுக்கு மாத்தி கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. உங்க ஜாதகத்துல ராகு எங்க இருக்காரு, கேது எங்க இருக்காரு, சனி எங்க இருக்காரு, குரு எங்க இருக்காருன்னு பார்க்கணும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வருடங்கள் நீங்க ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களோட ஜாதகத்தை ஃபுல்லாக டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரிடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.